இந்த மற்ற கட்சிக்கு இதை போட மாட்டாங்க. இது உண்மையிலே இவங்களுக்கு போட்டிருக்காங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
Welcome to great Kirikalan magic show.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஆரம்பிக்கலாங்களா?
பொது சொத்துக்கோ தனியார் சொத்துக்கோ சேதம் ஏற்படுத்தக்கூடாது. ஏன் இதை போட்டிருக்காங்கன்னா இதை மற்ற கட்சிக்கு இதை போட மாட்டாங்க. இது உண்மையிலே இவங்களுக்கு போட்டிருக்காங்க.
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
எனக்கு தெரிஞ்சு மற்ற கட்சிக்கு இந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்க கூட போட மாட்டாங்க. ஏன்னா இவன் வந்தா செடியை பிடிச்சி எறிவான், மரத்து மேலே ஏறுவான், விளக்கு கம்பத்து மேலே ஏறுவான், கிரீஸ் தடனா கூட துண்டை வச்சு தொடச்சிட்டு மேலே ஏறி போவான். இவன் அனில் குஞ்சி.
ஐயா இருங்க வர்றேன்.
வந்துட்டீங்க அடுத்து.
மதுரையில் நடந்த மாநாட்டில் இவன் என்னென்ன சேட்டை பண்ணி 40,000 சேரை உடச்சி சுக்கு சுக்கா போட்டான் அப்படின்னு காவல்துறை கண்கூடா பார்க்குது, உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால பொது சொத்துக்கு சேதம் வைக்க மாட்டோம், சேதம் விளைவிச்சா பிபிடிஎல் ஆக்ட் போடுவோம்.
டேய் இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
பொது சொத்துக்கு சேதம் விளைவித்தல் அப்படிங்கிற அடிப்படையில் வழக்கு போடுவோம் அப்படின்னு காவல்துறை சொல்லிருக்கு. இது எந்த கட்சிக்குமே சொல்லாதது, இந்த கட்சிக்கு சொல்லியிருக்காங்க. இந்த கட்சி அப்படி செய்யும்.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையன், லூசு பயலா ஆத்தி.
இன்றைக்கு தமிழக வெற்றிகத்துறை தலைவர் விஜய் அவர்கள் இந்த பரப்புரை தொடர்பாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் அவருக்கு என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, இதுவரைக்கும் tamilnadu டில் எந்த அரசியல் கட்சியின் தலைவருக்கும் இல்லாத நெருக்கடி நிபந்தனைகள் நமக்கு தரப்படுகிறது.
இந்த மாதிரிலாம் ஹேட்ரட் வச்சுட்டு ஹேட்ரடை பரப்பாதீங்க sir. Don't spread negativity. Okay, please don't do.
எல்லாத்தையும் உடைச்சு நாம வந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
நீ அப்ப என்ன பண்றன்னா சுவரேறி குதிச்சு எஸ்கேப் ஆயிரட்டுமா?
ஒன்னும் பயப்படாதீங்க, கிரெஞ்சி வேற ஒன்றும் கிடையாது.
தொடர்ச்சியாக கடந்த ஒரு வார காலமாக தமிழக வெற்றிகத்துடைய தொண்டர்கள், ரசிகர்கள், பொறுப்பாளர்கள், புசியானந்த் தொடங்கி எல்லாரும் சொன்னது, தமிழக அரசும் காவல்துறையும் மிகப்பெரிய நெருக்கடியை தமிழக வெற்றிகழகத்துக்கு கொடுக்குது. இதுவரைக்கும் எந்த கட்சிக்குமே இப்படி கொடுத்தது இல்லைங்க. ஒரு மக்களை ஒரு அரசு கட்சியுடைய தலைவர் போய் சந்திப்பதில் ஏன் இவ்வளவு நெருக்கடியை கொடுக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க.
இதே தான் டாக்டர் அவனும் சொல்றான்.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
ஒரு 23 நிபந்தனைகளை, நெருக்கடி அப்படிங்கிற பேரில் நிபந்தனைகளை தமிழக காவல்துறை, அது குறிப்பாக திருச்சி காவல்துறை தமிழக வெற்றி கழகம் சொல்லியிருக்கு. இந்த நிபந்தனைகளை தான் நெருக்கடி, அடக்குமுறை அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் சொல்றாங்க. அது என்ன நிபந்தனைன்னு பார்த்துட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு உண்மையிலே திமுக அரசும் காவல்துறையும் நெருக்கடியை கொடுக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம். முதல்ல, பரப்புரை நடத்தும் இடம் மக்கள் நடமாட்டம் உள்ள வணிக பகுதி என்பதால் காலை 10:35 மணி முதல் 11 மணி வரை நடக்கும் பரப்புரைக்கு கட்சியினர் காலை 9:35 மணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனை கொடுத்துருக்காங்க. இப்போ காவல்துறை நீ வந்து 10:30 மணிக்கு நிகழ்ச்சி நடத்துகிற, 9:35க்கு வந்துரு அப்படின்னு சொல்லாமல் முதல் நாள் நைட்டே வந்து படுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்களா?
அரசு மற்றும் தனியார் கட்டிடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், சொல்லுவோம்ல வந்துருச்சு மேட்ரு, மின் விளக்கு கம்பங்கள், மின் கம்பங்கள், ஆனால் வச்சு செஞ்சிருக்காங்க. அனுமதி கொடுக்குங்கிற பேரில் அணில் குஞ்சுகள் என்னென்ன சேட்டை பண்ணுங்கிறத மின் மாற்றிகள், டிரான்ஸ்ஃபார்மரு, கொடிக்கம்பங்கள், சிலையை சுற்றி அமைக்கப்பட்ட பாதுகாப்பு கிரில் கம்பிகள் மீது ஏறிக்கொண்டு இடையூறு ஏற்படுத்த உலகத்திலேயே எந்த ஒரு கட்சிக்கும் காவல்துறை சொல்லாதது. இதை பார்த்துட்டாங்க, கொதிச்சிட்டாங்க.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.